ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 581, போதனை நாள் 25/1/1978, புதன்கிழமை. தீர்க்கதரிசி திரிகாலஜனாய் இருக்க வேண்டாமா ஞானி? வேண்டியதில்லை. அது உலகியல் ஞானமே. அகங்காரமற்று இருக்கும்போது தீர்க்கமாவது திரிகாலமாவது கிடையாது. ஆடி பாடி ஒரு ப்ரொசஷன் இரண்டு வீதிகளுக்கு அப்புறம் போவதை தெரிந்த ஒருவன் அவசரப்பட்டு சென்று அத்துடன் சேர்ந்து தானும் அதில் பங்கு கொண்டு வருவது அகங்காரியின் இயல்பு. தன் வீட்டிற்கு முன் அந்த கும்பல் போகும்போது தற்செயலாக அதை காணுதல் அகங்காரமற்ற சாட்சி பாவனைக்கு ஒக்கும். அந்த கும்பலை பிராரப்தப்படி இருவரும் அனுபவித்தது உண்மை. இரண்டாம் அவன் அகங்கரிக்காமல் ஆகாமியம் தொடராமல் புசித்தான். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.